இல்ல, இப்போ போலீஸுக்கு கால் பண்ணியிருக்கீங்களா?
இந்த கை தான் இந்த போலீஸுக்கு ஒன் ஒன் நைன் அடிச்சிருக்கேன்.
ரைட்.
பொம்பளை அடிக்கிறவன் பொண்ணேண்டா, நீ ஆம்பளைனா என்னோட இருந்து அடிபடும்.
நாட்டில் வந்து நான் ஒரு இளநீ கடை தான் வச்சிருந்தேன். நான் பெரிய ஆளாடி என்று சொல்லி என் நெஞ்சு சட்டையை பிடிச்சி என்னை கதவு மூளைக்கு தள்ளி
நீ ஒரு ஆம்பளைனா என்னோட வழியா நீ ஆட்டு.
பணமின்றி பசியென்று வரும் ஏழைகளுக்கு என்னிடம் உணவுண்டு.
உனக்கு கை வைக்கலுமா? பொம்பளை கை வைக்கலுமா?
பொம்பளைட்ட வீரத்தை காட்டின செக்யூரிட்டி என்னட்ட அடிச்சிட்டு இருக்க தேவையில்லை, உங்க புருஷனுக்கு அடி என்று.
வணக்கம். இன்றைக்கு என்ன காணொலி நாங்கள் பார்க்க போறோம்னு சொன்னால் ஒரு முக்கியமான ஒரு காணொலி. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ரெண்டு மாதத்துக்கு முதல் ஒரு காணொலி போட்டிருப்பேன். அண்ணா அன்னைக்கெல்லாம் போட்டான். இங்கேருந்து திருகோணமலை போயிருப்போம். திருகோணமலையிலேருந்து அவசர அவசரமாக திருப்பி யாழ்ப்பாணம் வந்திருப்போம். அது இந்தியாவுக்கு விசா வந்துட்டேன்னு சொல்லி வந்திருப்போம். அப்போ இடையில பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கடையில் நாங்கள் சாப்பிட்றதுக்கான நின்றாங்க. நிலாவளியில் நிலாவளியில் ஒரு ரிசோர்ட் மாதிரி ஒன்று, சின்ன ஒரு ரிசோர்ட் மாதிரி ஒன்று இருந்தது. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னாலே ஒரு கடை உண்டு, ஒரு குட்டி கடை தான். இஞ்சால மண்பானையில் சாப்பாடு எல்லாம் வச்சு இருந்தது. அப்போ நாங்கள் அதை பார்த்துட்டு நின்றாங்க. சாப்பிட்றது பசி என்றதால சாப்பிட்றது நின்றாங்க. அதில் ஒரு வாசகம் ஒன்று இருந்தது, பசித்தோருக்கு இலவசமாக உணவு வழங்கப்படும் என்று சொல்லி. அந்த காணொலி பார்த்துட்டீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட என் சேனலை ஃபாலோ பண்ணுற, அதாவது பழைய சப்ஸ்கிரைபருக்கு, அதாவது உறவுகளுக்கு தெரிஞ்சிருக்கும். புதுசாக வந்தார்கள் என்னென்னு தெரியல. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அக்கா மிகவும் பிரபலமாகிட்டு, அதாவது வேறு வேறு மீடியாக்கள் எல்லாம் அந்த அக்காவை கவர் பண்ணியிருந்தவ. அந்த அக்காவுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ மிகப்பெரிய ஒரு பிரச்சனை ஒன்று வந்திருக்கு. அந்த காணொலி அதாவது ஃபேஸ்புக்கில் வந்து கொண்டு இருந்தது, விடிய கூட வந்து கொண்டு இருந்தது. நான் வடிவாக பார்க்கல, ஒரு சில வேலை பழக்களால் காணொலியை முழுமையாக பார்க்க முடியலை. இப்போ ஒருக்கா திருப்பி வந்த வீடியோ எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணிச்சு. அப்போக்கெல்லாம் நான் அந்த காணொலியை பார்த்தேன் ஃபேஸ்புக்கில். அப்போக்கு தான் தெரியும் அந்த அக்கா தான் கதைக்கிறான்னு சொல்லி. அப்போக்கு தான் நான் கண்டுபிடிச்சேன். நான் முதல் ஆக ஸ்டார்டில் பார்க்கல அது வேறு யாரோ கதைக்கணும்னு சொல்லி தான் நினைச்சது. பேருந்து திருப்பி அந்த காணொலியை பார்க்கல அந்த அக்கா தான் கதைக்கிறான்னு சொல்லி முழுமையாக அந்த காணொலியை பார்த்தேன். பார்க்கல அவள் சொல்லியிருந்தா அவாவுக்கு ஒரு பிரச்சனை நடந்தது. அது என்ன அது என்ன பிரச்சனைன்னு சொல்லி அந்த அக்கான்ற காணொலியை நீங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்கும். ஒரு ஊழியரம் தகாத வார்த்தையில், அதுவும் ஒரு அரசாங்க ஊழியர் தகாத வார்த்தையில் அந்த அக்காவை திட்டியிருக்கிறார். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே வேலையிற ஒரு பாதுகாவலர், அதாவது செக்யூரிட்டி கார்டு, அந்த அக்காவை தாக்கி இருக்கிறார். அதாவும் இப்படி பிடிச்சு க கதவோட தள்ளி, அது நான் சொல்றதை விட அந்த காணொலியை நீங்கள் பார்த்தா அப்படின்னு புரிஞ்சு கொள்ளும். இங்கே நல்லவர்களுக்கு இடமில்லை என்ற மாதிரி தான் கணக்கு விஷயங்கள் நடந்து கொண்டு இருக்குன்னு சொன்னால் அந்த அக்கா பசித்தோர்களுக்கு இலவசமாக என்று சொல்லி ஒரு வாசகம் கொண்டு போட்டு உண்மையாகவே கணவருக்கு, அதாவது பசித்தோர்கள் எல்லாருக்குமே இல்லை, அது காசு இல்லை ஒன்றுமே இல்லைன்னு சொல்லி போனால் அப்போக்கெல்லாம் அவ பசித்தாக்களுக்கு அவ உணவு வழங்கக்கூடிய மாதிரி அந்த வாசகம் வழி போட்டிருந்தவ. அப்படி எல்லாருக்குமே மனம் பெறாது. அந்த மாதிரி ஒரு அக்காவுக்கு இப்படி ஒரு நிலைமை ஒன்று வந்திருக்குது. என்ன நடந்துன்னு சொல்லி தான் இந்த காணொலியில் பார்க்க போறீங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட அதாவது ஒரு வருஷம் ரெண்டு மாதத்துக்கு முதல் எடுத்த காணொலி இருக்குதானே, அந்த காணொலியில் கிட்டத்தட்ட ஒரு பத்தொன்பது நிமிஷம் அந்த காணொலியை பாருங்க, என்ன மாதிரி அந்த அக்கா நல்ல அக்கான்னு சொல்லி உங்களால் காணக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே நண்பர்களே, யாரான சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கும் பெல் பட்டனையும் தட்டுறதுக்கான காரணம் நான் போகிற அடுத்தடுத்த காணொலிகள் வர்றதுக்காண்டி தான்.
நிலாவளியில் கைலாஸ்வரா ஸ்கூலுக்கு பக்கத்தில் இருக்கிற வாட்டர் சப்ளைக்குள்ளே இருக்கிறேன். என்ன காரணம்னு சொன்னால், நான் வந்து ஒரு கெஸ்ட் ஹவுஸ் வச்சுருக்கேன். எங்களுக்கு வந்து வாட்டர் லைன் சப்ளை மட்டும்தான், தண்ணி லைன் இருக்குது. எங்களுக்கு ஃபுல்லாக கெஸ்ட் இருக்காங்க. அப்போ தண்ணி எங்களுக்கு ஒரு மூணு நாலு நாளாக தண்ணி இல்லை தொடர்ச்சியாக. அப்போ இன்றைக்கும் தண்ணி இல்லைன்றோன்னே நான் கம்ப்ளைண்ட் பண்ண கால் பண்ணினான். கால் பண்ண அவங்க சொன்னாங்க கொஞ்சத்தில் உங்களுக்கு கேட்டுட்டு சொல்லலாமண்டு. அப்போ எனக்கு ஒரு ஆஃப் அன் அவர் ஆகி அவங்க இதாண்ட கெஸ்ட் எங்களுக்கு ப்ரெஷர் பண்ண வலிக்கிட்டாங்க. நான் திரும்பி அடிச்சேன். நான் அடிக்கல உங்களுக்கு தண்ணி வரும் என்று சொல்லி போட்டு கட் பண்ணிட்டேன். எனக்கு டைமே சொல்லலை, என்ன பிரச்சனைன்றதுன்னு சொல்லலை. நான் திரும்பி ஒருக்கா அடிச்சேன். நான் அடிக்க இன்னொருத்தருக்கு நான் சொன்னேன்னா, நான் எடுத்து அண்ணா நாங்கள் உங்களோட கஸ்டமர் அண்ணன், நீங்கள் எங்களுக்கு சரியான விதத்தில் பதில் சொல்லணும். நீங்கள் சரியான விதத்தில் பதில் சொல்லாத வரும் பட்சத்தில் நாங்கள் என்னட்டு நாங்கள் எங்களோட கெஸ்ட்டுக்கு நாங்கள் பதில் சொல்கிறேன்னு கேட்கலையே, நீ என்னட்ட அடிச்சிட்டு இருக்க தேவையில்லை, உன்னோட புருஷனுக்கு அடி என்று சொல்லி போட்டு கட் பண்ணிட்டேன். அப்போ எனக்கு இது சரியான இரிட்டேட்டிங்காக இருந்தது. நான் நேரடியாக இப்போ நிலாவடியில் இருக்கிற வாட்டர் சப்ளைக்குள்ளே வந்து நான் கேட்க வந்தேன். நான் கேட்க வந்த இடத்துல அவங்க வந்து சரியான ரெஸ்பான்ஸ் பண்ணல. மிச்சம் கேவலமான வார்த்தை பிரயோகங்கள், சரியான சரியான ரெஸ்பான்ஸ் இல்லாமல் ஒரு கேர்ள் ஒரு பொம்பளைண்டும் பார்க்காம ச மிச்சம் மோசமாக நடந்து கொண்டாங்க. கதைக்கு கதைக்கிறதுக்கெல்லாம் எந்த பதிலும் சரியாக விதத்தில் கொடுக்கல. அப்போ நான் காய்ச்சி கொண்டே இருக்கையில் எனக்கு தவறாக கதைச்சவர் வந்து செக்யூரிட்டியை கூப்பிட்டு இவளை பிடிச்சி வெளியே தள்ளுண்டே வெளியே தள்ளுன்னு சொல்ல அவர் கம்பி கொண்டு வந்தவர். நான் சொன்னேன் உங்களோட கதை இல்லை, தயவு செய்து நீங்கள் இவ்வளோ இவ்வளோ தோணும், நான் ஆஃபீஸரோட தான் கைக்க வந்தேன்னு சொல்லிக்கல, நீ பெரிய ஆளாடி என்று சொல்லி என் நெஞ்சு சட்டையை பிடிச்சி என்னை கதவு மூளைக்கு தள்ளி எனக்கு ஹெல்மெட்டில் இந்த கையில எல்லாம் சரியாக அடிச்சு போட்டேன். இந்த கை எனக்கு சரியாக நோவுது, எனக்கு சரியாக அடி என்னை பிடிச்சி வச்சு அந்த கதவு மூளைக்குல அந்த இந்த கதவு மூளைக்கை வச்சு அடிச்சு இறுக்கி தட்டி சரியாக அடிச்சு போட்டேன். ஒரு பொம்பளைக்கு ஒரு செக்யூரிட்டி, ஒரு அரசு அதிகாரி எங்கட வட்வரி எங்கட வரி பணத்துல சம்பளம் வாங்கி கொண்டு ஃபேனுக்கு கீழே ஹாயா போனை பார்த்துட்டு குந்திட்டு இருக்காங்க. எந்த வேலையும் இங்க இல்ல. மூன்றோ நாலு ஆபீசர் தான் இருக்காங்க, ரெண்டு ஆபீசர் இருக்காங்க ஒரு செக்யூரிட்டியோட. ஆ கேட்கறதுக்கு தங்களுக்கு கன்சியூமர் நிறைய பேர் குந்திட்டு இருக்காங்களாம், கதைக்கிறாங்க. எங்கட கதைக்கு சரியான விதத்துல பதில் சொல்லன்னு கேட்க செக்யூரிட்டியை விட்டு அடிச்சு திருத்துறாங்க. என்ன
சரி, நீங்க அப்படியே அடிச்சா அடிச்சால் அப்படியே நீங்க காட்டுங்க.
பாருங்க, இவர் தான் எனக்கு உண்ட புருஷனுக்கு அடி என்று சொன்னவர், வேலை செய்யறாராம். இந்த இருக்கு செக்யூரிட்டி. இவர் தான் ரோட்ல போற ஆட்டோவையெல்லாம் மறிச்சு சொல்றேன், விட்டுவ நான் சும்மா குட்டத்தை நான் முறையாண்டு ஒரு போன ஆட்டோ உண்ட மறிச்சுன்னு சொன்னவர் இவர். இவர் தான் எனக்கு பொம்பளைட்ட வீரத்தை காட்டின செக்யூரிட்டி. ஓ இந்த ஆபீஸ்ல இந்த இருக்கிற இந்த ஒரு ஆபீசர் இருக்கே, இந்த ஒரு ஆபீசர் இருக்கே, இந்த ஒரு செக்யூரிட்டி இருக்கே, இந்த ரெண்டு பேருக்கு ஒரு செக்யூரிட்டி. இவர் இவர் தான் பொம்பளைட்ட வீரத்தை காட்டினவர் சொல்ல சொல்ல. அப்ப இவர் வந்து அடிக்க வேணாம் ஆக்கள் ஒரு ரெண்டு பேர் வர இவர் பிடிச்சி தள்ளினவர். இவர் கம்புரேர், எனக்கு அடிக்க இன்னும் பாயிரே, அடிக்கிறதுக்கு இன்னும் பாஞ்சவர்.
இல்ல, சரியான சரியான பிஸியா இருக்கு. ஆட்கள் எல்லாம் வந்து பிஸி, அவங்களுக்கு போன் ஆன்சர் பண்ணிடலாம்.
ஓ ஓ கன்சியூமரா எங்களோட போ எங்களோட போனுக்கு சரியான முறையில ரிப்ளை பண்ண இல்லாதாம், இங்க கன்சியூமர் நிறைஞ்சு போயிருக்காங்களாம் என்று சொல்லித்தான் போனை கட் பண்ணினவர்.
ஓ, இங்க பாருங்க ஆட்கள். ஒரு நாளைக்கு தண்ணி பில் கட்டாட்டி
எங்களுக்கு வந்து க
அந்த
ஒரு நாள் தண்ணி தண்ணி வெட்ட எங்களுக்கு தண்ணி பில் கட்டலான்னு சொன்னா ஒரு மாத பில் அரியசண்டா எங்களுக்கு வெட்டிட்டு போறவங்க. எங்களுக்கு வந்து கொமர்ஷியல் லைன் வேற, எங்களுக்கு கொமர்ஷியல் லைன்ன்ற இதுல அல்ல கொள்ளையா காசு மடிக்கிறீங்க.
வெளியே வரல, உள்ள வச்சுக்கோங்க.
ஓகே, புரியுது, கட் பண்ணு.
இல்லை, இப்போ போலீஸுக்கு கால் பண்ணியிருக்கீங்களா?
இந்த கை தான் இந்த போலீஸுக்கு ஒன் ஒன் நைன் அடிச்சிருக்கேன். இன்னும் கொஞ்சத்துல வருவாங்க.
ரைட் ரைட் ரைட், வரட்டும் போகிறேன். சரி, நீங்களும் அடிக்க.
ஆளாக்கணும் இவர் இல்லை, அவர் அவர்
ஆ போருங்க வரேன். நீ அடிக்கலுமா? கை வைக்கலுமா? ஆ கை வைக்கலுமா? புருஷனா கை வைக்கல பொம்பளைக்கு. அது சாட்சி எல்லாம் இருக்கட்டும், சாட்சி எந்த பிரச்சனையும் இல்ல, சாட்சி இருக்கட்டும். ஓமா வீடியோ தான் எடுக்கிறோம். ஆ நீ உங்களுக்கு பயம் இல்லை தானே? உனக்கு கை வைக்கலுமா? பொம்பளை கை வைக்கலுமா? ஆ உன நீ அரச ஊழியர், நீ அரச ஊழியர்னா உன்னை கடமையில இருந்தா நீ வந்து என்ன செய்யணும்?
முதல் அவ யோசிச்சு கதைக்கணும். கடமை அதிகாரம் இப்ப நான் கட்டுறேன்.
உனக்கு என்ன அதிகாரம் இருக்கு? உனக்கு என்ன அதிகாரம் இருக்கு? அம்மாட புருஷனான்னு கேட்கலுமா? உன்னால கேட்கலுமா?
அம்மா புத்தகத்தை கேட்டேன்.
கேட்டவனே தான் சொல்றான்.
யார் கேட்டாரு? யார் கேட்டது?
இந்த என்ன காட்டு நீ? நீ ஒரு ஆம்பளை என்னோட வழியா காட்டு, பொம்பளை காட்டக்கூடாது நீ, சரியா?
யார் கேட்டது?
நீ பொம்பளை காட்டக்கூடாது. ஏ ஏ உனக்கு ஆ ரைட், நீ தானே கேட்டது.
அவர்
கேட்ட அதிகாரி அம்மாட புருஷனான்னு கேட்ட அதிகாரி நீயா? ரெக்கார்ட் இருக்கு, ரெக்கார்ட் இருக்கு. நீ ஒண்ணும் பொய் சொல்லக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது. ஒரு நாள் வெட்டாட்டி, ஒரு நாள் தண்ணி பில் கட்டாட்டி நீங்க கதைக்கிற கதையும் எக்ஸ்கியூஸும் எதுவும் இல்ல, சரியா? அரசு அதிகாரினா நாங்க என்ன உங்களோட வேலைக்காரரா? மக்கள பணத்துல சம்பாதிக்கிறீங்க, மக்கள பணத்துல ரெக்கார்ட் இருக்கு. நீ ஒண்ணு நொட்டையில அது ரெக்கார்ட் இருக்கு. உங்க புருஷனான்னு கேட்கிறா நீ, சரியா? நீங்க நியாயப்படி நடக்கணும், சரியா? உங்களை அல்லா கேட்ட மாதிரி நீங்க நடக்கணும். ஒன் ஒன் எனக்கு சொல்லியிருக்கோம். வரட்டும் வரட்டும் வரட்டும். ஓ ஆ ரைட் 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 ரைட். அதான் தேவை, அதான் தேவை, அதான் தேவை. பொம்பளை அடிக்கிறவன் பொண்ணேண்டா, நீ ஆம்பளைனா என்னோட இருந்து அடிபடும், சரிதானே? நீங்க ஆம்பளைனா என்னோட வந்து அடிபடும். பாப்பமே
நீங்க சரியான முறையில எங்களுக்கு பதில் அளிச்சிருந்தா இந்த மாதிரி ஆட்கள் எங்களுக்கு
இப்படி இப்படி அதிகாரிகள் வச்சிருக்கேன். அது
கொஞ்சம் போடுங்க. நான் சரியான நான் உங்களுக்கு பத்து மணி நான் உங்களுக்கு பத்து மணிக்கு தண்ணி
பதில் சொல்லி இருந்தா ஒரு அரசு அதிகாரி உங்க புருஷனுக்கு அடின்னு சொல்றதுக்கு
ஆ
இல்ல இல்ல
அவர் யாரு?
ஆ அப்ப ரெக்கார்ட் இருக்கு.
இல்ல இல்ல அவர் அப்படி சொல்றது
அப்ப நீங்க நீங்க தாங்கி பிடிக்க ரெக்கார்ட் இருக்கு, ரெக்கார்ட் இருக்கு.
இல்ல இல்ல அந்த சாட்சி இருக்கு.
சாட்சி நான் ரெக்கார்ட் என்ன பொய்யா?
அவர் முன்னால நீங்க கதைச்சவர் விஷய விஷயத்தை கேளுங்க.
ரெக்கார்ட் பொய்யா? நானா அல்லாக்கு நேரா நீங்க நடந்து கொள்ளுங்க. தயவு செய்து நீங்க நல்ல மனுஷன். நீங்க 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 இடத்துல முகம் கொடுக்காங்க.
கதைச்சவங்க இல்ல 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 கதைச்சவரோட கதைங்கன்னு தான் அவர் சொல்லிக்கிறார்.
நான் சொல்றேன், அல்லாக்கு அல்லாக்கு நேரா சொல்றேன். ரைட். இல்ல இல்ல ரெக்கார்ட் போடு, ரெக்கார்ட் போடு, ரெக்கார்ட் போடு, ரெக்கார்ட் போடு, ரைட் ரெக்கார்ட் போடு கேப்போம். இல்ல இல்ல அவர் கைவிட்டு.
கேட்க விருப்பம் இல்லை. உங்க நான் போட்டு காட்டணும், அவர்
ஆ இல்ல இல்ல போடு போடு, நீ இதுல போடு, இதுல போடு போடு.
ரெக்கார்ட் ரெக்கார்ட் இருந்தா நீங்க காட்டுங்க.
ரெக்கார்ட் இருக்கு, ரெக்கார்ட் இருக்கு, ரெக்கார்ட் இருக்கு. சரி போடு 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 போடு, ரைட் ரெக்கார்ட் போடு.
கதைச்சவங்களோட கதைங்க.
நானா இல்லன்னு வாதாடுறேன். ஆ
ஆ கேளுங்க.
ஆ
இல்ல அவர் அடிக்கிறேன்டா கோல் அடிக்கிறேன்டா
ஆ புருஷன் சொல்றாரு. அப்படி சொல்லலாது. நீங்க ரெஸ்பான்சிபிள் இல்லாம நடக்கலாது. நீங்க ரெஸ்பான்சிபிளா இருக்கணுமே மக்களுக்கு. ஒரு நாள் தண்ணி பில் கட்டாட்டி வந்து வெட்டுறீங்க, தண்ணி பில்ல ஈ இறக்கம் இல்லாம வெட்டுறீங்க.
இல்ல இல்ல இவக்கு இங்க பாருங்க, எங்கட சைட்ல நாலஞ்சு கன்சூமர்.
ஆ பொம்மை புருஷனாண்டு வைக்கலாது. ஆ
எந்த சார்பா நீங்க வருவினம் இல்லை இங்க.
ஐயோ ஐயோ இல்ல
இல்ல உங்களுக்கு இல்லை இது இதுல வருவினம் இல்லை அப்படி.
இளம்பொடியன் வந்து இப்படி வெக்கம் விட்டு கேட்கல ரஃபா தான் கூப்பிட்டு என்ன பிரச்சனைன்னு கேட்டேன். ஸ்டார்ட்ல வந்து நான் ஒரு இளநீ கடை தான் வச்சிருந்தேன் அந்த இடத்துல. அவங்களோட அப்பா ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ரோட் ஆக்சிடென்ட்ல மோசம் போயிட்டு.
அது ஃப்ரைட் ரைஸ் கொத்து அந்த மாதிரி என்னதுக்கு? பணமின்றி பசியென்று வரும் ஏழைகளுக்கு என்னிடம் உணவு உண்டு.
இப்போ பார்த்து நாங்களே
ஆச்சரியப்படுறாங்க இந்த
வணக்கம் ரவலே, எல்லாரும் அப்படி நல்ல சுகமாக இருக்கிறீங்களோ? நான் நல்ல சுகமாக இருக்கேன், நீங்கள் நல்ல சுகமாக இருக்கிறீங்க நான் நம்புறேன். இன்றைக்கு இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், நாங்கள் இப்போ சாப்பிட வந்திருக்கோம். ரோட்லேயே இந்த கடை இருக்குது. அதாவது ரைஸ் அண்ட் கடை இருக்கான், சிக்கன் இருக்குதான், ஃபிஷ் இருக்கான். சாப்பிட்டு போவோமே, என்ன சாப்பிட்டுட்டே போவோம் நாங்கள். தென் எந்த இடத்துல இருக்குது இந்த இடம்?
இது நிலாவளி ஏழாங்கட்டை.
நிலாவளி ஏழாங்கட்டை.
ம்
நிலாவளி ஏழாங்கட்டை என்ற இடத்துல இருக்குதான்.
ஓ,
என்னென்ன சிக்கன் ஃபிஷ் இருக்கு? என்ன சிக்கன் தாங்க.
சிக்கன் ஃபிஷ்ஷும் நாலு வெஜிடபிள்ஸும் இருக்கு.
ஓகே, நம்ம முதல்ல திறந்தாச்சா இல்லை இப்போ தான் ஸ்டார்ட் பண்ண?
கனகாலம் எங்களுக்கு கொரோனாவுக்கு பிறகு சாப்பாடு இங்கே கொண்டாந்துட்டோம். முதல் மேலே ரெஸ்டாரண்ட் இருந்தது.
ஆ அங்கே அங்கே ரெஸ்டாரண்ட் இருந்ததா?
ரெஸ்டாரண்ட் மேலே கிடுகாலம் மேய்ஞ்சிருந்தது. இப்போ இந்த கொஞ்சம் நாங்கள் செய்து நாங்கள் செய்து கொண்டு கேட்கல கொரோனா வந்ததால் பிஸ்னஸ் டவுன் ஆயிட்டு இப்போ பார்சல் ரோட்டில் போட்டு
ஆ ஆ பார்சல் ரோட்டில் ஓட்டு. இது நல்ல ஒரு ஐடியா உண்டு. வெள்ளை சோறு என்ன
வெள்ளைச்சோறு சம்பாச்சோறு
சம்பா. உண்மையுமே ரைஸ் அண்ட் கறி நல்லா இருக்குன்னு தெரியுமா உனக்கு? ஆ கணக்கு வச்சுக்கிறீங்களா என்ன?
இல்லைங்கள.
ஒரு கணக்கு வச்சுக்கிறீங்களா இல்லை கேட்க தருவீங்களா சோறு கறி?
இது இது வந்து இது வந்து
எனக்கு கொஞ்சம் போடுங்க. காணும் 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 காணும்.
என்ன எனக்கு ஒரு ஆளுக்கு இன்னும் குறைக்கத்தான் வேணும் போல. எனக்கு வாழைப்புத்தி சுண்டல், வாழைப்புத்தி சுண்டலாம்.
வாழைப்பூ சுண்டல்,
இது
பருப்பு பால் கறி,
பருப்பு, பருப்பு பால் கறி. என்ன பருப்பு பால் கறி,
இது புடலங்காய் பிரட்டல்,
புடலங்காய் பிரட்டல், அங்கால வண்டிக்காய், வண்டிக்காய் பால் கறி.
இது வெண்டிக்காய் பால் கறி.
பாருங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
மாதிரி. யூடியூப் ஆ நாங்கள் நல்லா இருக்கோம்.
உங்களுக்கு இது சிக்கன்,
சிக்கனோ? சிக்கன் நல்லா கலந்துருந்தாங்க.
அடுத்து ஃபிஷ்ஷோ.
ஃபிஷ்ஷை பார்ப்போம். சிக்கன் தான் வேணும்,
ஆ,
சிக்கன் தான் வேணும். ரெண்டு.
இது ஷீலா ஃபிஷ்.
ஆ டீனா ஃபிஷ்ஷா?
ஷீலா
சீலா சீலா சீலா. Okay okay, சிக்கன் தான் வேணும் ரெண்டும்.
அப்போ ரெண்டு சிக்கனும்.
கொஞ்சம் குழம்பு ஊற்றுங்க.
நான் உங்களை பார்க்குறேன். நான் ஓ கொஞ்சம் கவனம் இது பார்க்குறேன்.
ஆ ஆ பார்த்து
நான் நல்ல விஷயம். நல்ல உங்களை பார்த்து நாங்களே ஆச்சரியப்படுறாங்க, இந்த மாதிரி இறங்கி இவ்வளோ வேலைகள் செய்கிறீங்கன்னு சொல்லி. இன்னும் நீங்கள் வளரணுமன்றது எங்களோட ஆசை. இன்னும் நீங்கள் பயங்கர லெவலுக்கு போகணும்.
கண்டிப்பாக நன்றி அண்ணன். நீங்கள் அதாவது எங்களை எப்படி நீங்கள் ஆதரவு தெரிவிக்கலாம், நாங்களும் ஒரு முன்ன
இல்லை நீங்கள் நினைக்கக்கூடாது உங்களுக்கு ஆதரவு இல்லைன்னு. சில பேர் சப்ஸ்கிரைபராக இல்லாமல் இருக்கலாம், ஆனாலும் உங்களை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருப்பாங்க, உங்களை பார்த்துட்டு தான் இருப்பாங்க.
ஃபாலோ பண்ணிக்கணும். ம்
நீங்கள் நினைக்கக்கூடாது. ஆனால் நான் நினைக்கிறேன் நீங்கள் மிகப்பெரிய ஒரு யூடியூபராக வருவீங்கன்னு நான் நம்புகிறேன்.
கண்டிப்பாக அண்ணா, நன்றி அண்ணா.
நிறைய பேரை பார்க்குறேன் தானே, அதில் எங்களோட மைண்டில் வந்து நீங்கள் ஒரு பெரிய யூடியூபராக வரணும். நான் வந்து ஒரு அனல் என்று சொல்லி மாணவர்கள் மத்தியில் பரவி வர்ற போதைப் பொருள் மற்றும் பாலியல் துஷ்பிரயோகம் சம்பந்தமான ஒரு விழிப்புணர்வு திரைப்படத்தை எடுத்திருக்கேன்.
ஆ ஆ
மாகாணங்கள் ரீதியாக பள்ளிக்கூடங்களில் திரையிடுறதுக்கான அனுமதியும் பெற்றிருக்கேன்.
ஆ
வட மாகாணத்துக்கு வருவோம், உங்களை சந்திக்கணும் இருந்தேன் நான்.
ஆ
உங்களை இங்கே எங்களோட இடத்துலயே கண்டது பெருமகிழ்ச்சி.
உங்களுடைய இடம் நீங்கள் தான்.
ஓ ஓ எங்களோட அக்கா தான்.
சரி அக்கா, ஓகே ஓகே, நன்றி.
சாப்பாடு போடுங்க.
ஓகே,
யாருக்கு?
நல்லா இருக்கு.
இங்கே பாருங்க. ஆ
மண்டிக்காடு செம.
சூப்பராக இருக்குல்ல.
ம், இயற்கை வீட்டில் சமைக்கிறாங்க.
எங்களோட கடை
பணமின்றி பசியென்று வரும் ஏழைகளுக்கு என்னிடம் உணவு உண்டு. இப்போ கஷ்டப்பட்டாக்கள் வந்து உங்கள்கிட்ட சாப்பாடு தரணும்.
இல்லை, அவ ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. உங்களை மாதிரி ஒரு போயாம் ஒரு வேலைக்கு போய் பேச தொலைச்சிட்டு வந்து இங்கே இருந்திருக்கு.
ஆ ஆ
அப்போ அவர் அவரை பார்க்க, இவ இவ பார்க்க, என்ன இவன் இப்படி பார்த்துட்டு இருக்கான் அப்படின்ட்டு அவ சந்தேகப்பட, அதுக்கு பிறகு வந்து சொல்லியிருக்கேன் நூற்றி எழுபது ரூபா காசு என்ன தான் இருக்கு, சாப்பாடு கிடைக்குமாண்டு.
ம்
அப்போ அதுக்கு பிறகு அவையாவே அதை எழுதி போட்டிருக்கா. என்னடா என்ன சூழ்நிலையில வருவாங்கன்னு தெரியாது, ஒரு பார்சல் சோட்டில் அந்த லொஸ்ட் ஆக மாட்டாவாம் தான்.
ஆ
யாரா இருந்தாலும் பசிதானே, அந்த நேரம் அவங்க அப்புறம் பெரிய பொய்ய சொல்ல மாட்டாங்க.
ம்
அப்படி ஒருத்தர் தட்டுப்பட்டு வந்தா கண்டிப்பா சாப்பிட்டு போகலாம். அவங்க
ஓ
அந்த மாதிரி
புறவு விரும்பினா தரலாம், தராம விட்டாலும் பிரச்சனை இல்லைன்னா அவட கருத்து.
அப்படியா? நல்ல ஒரு நல்ல ஒரு
நல்ல ஒரு விஷயம் உண்டு.
இல்லை, அவ தனியா நிக்கிறதானே, ஒரு
ம்
ஆ
ஆம்பளை புள்ள வந்து நிக்கிறதுல அவட பார்வை தப்பா தானே இருக்கும், அவனுக்கு கேட்க இல்லாம இருந்திருக்கு.
ம்
அப்படி ஒரு இன்சிடென்ட் நடந்ததால அவ அப்படியே அதை எழுதி.
உண்மையா நல்ல விஷயம் அக்கா.
ஓ நல்ல ஒரு விஷயம்.
அஜினோமோட்டோ இது ஸ்டாக் பவுடர்கள் அதெல்லாம் பார்த்து நாங்க இப்ப நீங்க சாப்பிடும் பாருங்க, வீட்டுல அம்மா எப்படி சமைச்சிருப்பாங்க அது மாதிரி இருக்கும்.
சாப்பாடை பார்க்கவே தெரியுது, வீட்டில் செய்கிற சாப்பாடு மாதிரி எனக்கு.
ஒரு அளவுக்கு உங்களோட அம்மாவே சமைக்கிற மாதிரி இருக்கும்னு நம்புறேன்.
அப்படித்தான்.
இல்லை, சாப்பாடு பார்க்கவே தெரியுது. அது கடையில் சாப்பாடு பார்த்த உடனே தெரியும். இப்போ ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிடுங்க நீங்கள். எவ்வளோ ஒரு ப- சாப்பாடு சிக்கன்
என்னன்னு சொன்னால்
இது நானூறு ரூபா,
சிக்கன் நானூறுரூவா,
ஃபிஷ்
ஃபிஷ் முந்நூற்றி ஐம்பது ரூபா.
ஃபிஷ் முந்நூற்றம்பது ரூபா.
முந்நூற்றம்பது ரூபா. இப்போ சோறுன்றது இப்போ சிக்கனை தவிர எனக்கு தெரிஞ்சு சோறும் இந்த பருப்பு கறிகளும் திருப்பி கொடுப்பீங்களா அப்படியா?
காணாது கேட்டா நீ கொடுக்குறது.
ஆ
ஆனா பார்சல் வரைக்கும் அளவான சாப்பாடு தான் கொடுப்போம்.
பார்சல் ரெண்டு வரைக்கும்
உங்கள் பார்சல் அப்படி தான்.
இப்போ சாப்பிடும்போது சா காணாதுன்னு சொன்னா நாங்கள் திரும்பி கொடுப்போம்.
கிளாஸ் இருக்கா?
அப்படியா? ஓகே.
கிளாஸ் அந்த வீட்டில்
ம்
லேபர்ஸுக்கு ஸ்பெஷலாக கொடுப்போம்.
லேபர்ஸ்ன்னு சொன்னால் கொஞ்சம் பெரிய சாப்பாடு.
இல்லை பார்சல்ஸ் டூரிஸ்ட்டுக்கு ஒரு அளவு வச்சிருப்போம்,
ஆ
ம்
அவட்ட இருக்குது. அதே லேபர்ஸ்ன்னா அவங்க கொஞ்சம் கூட சாப்பிடுவாங்கண்ணே கஷ்டப்பட்டு, அவன் அவங்களுக்கு கொஞ்சம் கூட கொடுக்கும்.
ம் நல்ல பசியில் தானே வருவீனம்
ம்
ஓ, அவனோட உடல் உழைப்பு அது இதெல்லாம் பார்ப்போம்.
காலி மாத்திரை கேண்டி சைட்ல இருந்து தான் கூட சிங்களாக்கள் தான் வருவாங்க.
ம்
வருவாங்க என்ன?
அது இப்படி சனி ஞாயிறு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். மற்றது சீசன் டைம்ல இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும்.
ஆ
அவையில் இப்போ எனக்கு ரெகுலர் கஸ்டமரும் கொஞ்சம் இருக்காங்க.
லொக்கேஷனை போட்டு.
இப்போ டிரைவர்ஸ் இருக்காங்க, வெள்ளைக்காரரை கொண்டாடுறார்கள் வந்து சின்னமண்டா என்னோட தான் வந்து சாப்பாடு தேடி வந்து எடுத்துட்டு போவாங்க.
ஓ
நாங்கள்
வெள்ளைக்காரருக்கும் பிடிக்கும் இந்த சாப்பாடு.
வெள்ளைக்காரருக்கும் பிடிக்கும். ஆனால் கொஞ்சம் ஸ்பைசி இப்போ எங்கட
நல்லா அப்படி.
இல்லை ஸ்பைசி
இது ஸ்பைசி போதும் மாதிரி இருக்கு.
ஓ எங்களுக்கு போதுமா இருக்கு. ஆனால் அவைகளுக்கு இன்னும் உரைப்பு. அப்போ அவங்க கூடுதலாக சாப்பிட விருப்பம்,
ஆ ஆ
ம்
ஆனால் கொஞ்சம் உரைப்புன்னு சொல்லுவீங்க.
கொஞ்சம் உரைப்பு பண்ண சொல்லுவேன். ஆனால் இது எங்களுக்கு ஏற்ற உரைப்பு.
எங்களுக்கு ஏற்ற உரைப்பு.
ஆனால் உரைப்பு நிறைய பிடிக்கும். இங்கே வராங்க அந்த சைஸ்.
சில
உரைப்பு வந்து இத்தாலியும் சைனீஸும் சாப்பிடுவாங்க.
ம்
இங்கிலாந்து கனடா வாட்டி சாப்பிடாது.
ம்
அங்கால வர்றவங்க கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க.
இவர் வரையக்குள்ள அண்ணா வரையக்குள்ள ரைஸ் அண்ட் கறி ஒன்று ரைஸ் அண்ட் கறி பெருசாக எனக்கு விருப்பம் இல்லையா? இல்லை பெருசாக எனக்கு சாப்பிடல.
சோறு ரைஸும் கறி சாப்பிட்றீங்களோ?
இப்போ ஃப்ரைட் ரைஸ் கொத்து அந்த மாதிரி என்னத்துக்கு
இங்கெல்லாம் இப்போ என்னன்னு சொன்னால் கொரோனாவுக்கு பிறகு எல்லா கடைகள்லையும் ஃப்ரைட் ரைஸும் கொத்தும் தானே இருக்கு.
ம்
ரைஸ் அண்ட் கறி தர்ற இல்லை, அப்படியே தர்றண்டாலும் ஒரு கீரையும் ஒரு பருப்பும் இருக்கும், ஒரு மீன் துண்டோ ஏதோ வச்சு நானூற்றி ஐம்பது ரூபா சாப்பாட்டுக்கு எடுக்கிறாங்க. நீங்கள் இன்னும் கொஞ்சம் தள்ளி போனீங்கன்னா நானூற்றி ஐம்பது ரூபா சாப்பாடு, ஒரு தேங்காய் பூவோட கீரைன்னு காட்டுவாங்க, தேங்காய் பூ புளிஞ்ச பூ
நானூற்றம்பது.
யா,
கூட இருக்கும். ம்
நல்ல விஷயம் இப்படி ரோட்டில் இப்படி வச்சு செய்கிறது.
ஓ
நான் பார்த்தோன்னா அண்டே வரைக்கே நான் இதில் நீ இந்த இடத்து வரவன் பண்ணது நாங்கள் அது எனக்கு.
நான் இல்லை, நான் அங்கேருந்து இப்போ என்ன இப்போ மூணு நாள் ஆகிட்டு வந்து கண்டிப்பாக போயிருக்கியோ இல்லை நீ கேட்க கண்டிப்பாக வந்துட்டு போகணும்னு தான் நான் சொன்னேன் அண்ணாக்கு.
ஆ சரி சரி. கூடுதலாக ஊர் மரக்கறி சாப்பாடு தான். மற்றது வீட்டு சமையல். நாங்கள் இந்த அஜ்னோ ஸ்டாக் பவுடர்கள், மற்றது இந்த சீசனிங் பவுடர் அது இது எதுவுமே போடுற இல்லை. வீட்டில் நாங்கள் எப்படி எங்களோட வீட்டில் சமையல் எங்களோட சாப்பாடு எப்படி ஹெல்த்தியாக இருக்குமோ அதே மாதிரி நான் என்னட்ட வர்றவங்களுக்கும் கொடுக்க நினைக்கிறேன் நான்.
ஓ, பார்க்க டேஸ்ட்டே தெரியுது, சாப்பிட்றதே விளங்குது, ஒரு இதுவும் இல்லை.
Thank you.
முக்கியமாக அந்த குழம்பு பிடிச்சிருக்கு, சிக்கன் குழம்புங்கிறது.
<laughs> சரி,
இப்போ கறி மட்டும் குடிப்பீங்களா கேட்டா?
கறி மட்டன் சிக்கன் ஃபிஷ்ஷண்டா கொடுப்பேன்.
அதான் வெஜிட
வெஜிடபிள்ஸ் கொடுக்க இல்லாத என்னென்னா என்ற சாப்பாட்டின் அளவுக்கு தான் சமைச்சிருப்பேன். அப்போ நான் சோறு மிஞ்சிரும் கறிகளை கூட கொடுக்கும்போது எனக்கு கஷ்டமாக
சமைச்சா கணக்கு.
இப்போ சிக்கன் ஒன்று எக்ஸ்ட்ரா கேட்கல, அதுக்கு ஏற்ற மாதிரி விலைகள் மாறும் தானே, அப்படி இருக்கா?
போயிடும். ஓ ஓ விலையில் மாறும். ஒரு சிக்கன் கறி என்றால் இருநூறுவா. இப்போ என்ன சிக்கன் கொஞ்சம் விலை தானே.
அதான் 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 சரி. அது
ஓ மீன் கறி என்றால் நூற்றி ஐம்பது ரூபா,
ம்
சிக்கன் என்றால் இருநூறுவா.
இருநூறுவா என்ன?
ஓ
பட் என்ன மாதிரி என்னென்ன உங்களுக்கு இந்த ஐடியா வந்தது, என்ன இப்படி ரோட்டில் வைக்கணும்னு சொல்லி?
ரோட்டில் வைக்கணுமெண்டா நான் வந்து ஒரு வீடோ எனக்கு வந்து எனக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இருக்காங்க.
ஆ
இப்போ நான் அவங்களுக்கு இப்போ பதினஞ்சு வயசு ஆகுது. அவங்களோட அப்பா ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டே ரோட் ஆக்சிடென்ட்ல மோசம் போயிட்டு.
ஆக்சிடென்டோ?
ஓ அப்போ எனக்கு அவைய வளர்க்கணும். நான் வேலைக்கு போனால் அவைய பார்க்கறதுக்கோ பாதுகாப்புக்கோ எனக்கு கஷ்டம்.
ம்.
அவள் விட்டுட்டு வேலைக்கு போயிடலாம். நான் போகிற நேரங்களில் அவள் ஸ்கூலால் வந்தால் இந்த இடத்துல தனியாக இருப்பாள். அப்போ அதுக்காக வேண்டி நான் யோசிச்சேன்னா என்ற நான் ஒரு சுயதொழில் செய்தனாக இருந்தால் என்ற பிள்ளையை நானே கவனமாக பார்த்துக்கொள்ள இயலும்.
ஒரு உண்மை நீங்கள் சொல்கிறது.
அப்போ அதால் நான் வீட்டோட ஒரு தொழில் செய்யணுமென்று நினைச்சேன். நான் ஸ்டார்டில் வந்து நான் ஒரு இளநீ கடை தான் வச்சுருந்தேன்.
ம்
அந்த இடத்துல
ஆ,
ம்
இளநியும் உளுந்து வடையும் அப்படி சோட்டிட்ஸுகளும் செய்து கொண்டிருந்தேன் நான். பிறகு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக ரெஸ்டாரண்ட் அளவுக்கு வந்தது. திரும்பி கொரோனாக்கு நாட்டு சூழ்நிலையிலால எல்லாமே இப்போ செய்யிட்டுது.
டவுன் ஆயிட்டு.
திரும்பி இப்போ திரும்பி ஒரு அளவுக்கு நாட்டு சூழ்நிலை நான் சரியாக வரைக்கல. இப்போ எங்களுக்கு எங்களை விட ஹைஃபையான ஆட்கள் ரெஸ்டாரண்ட்டில் வந்து நார்மல் ப்ரைஸுக்கே கொடுக்க வலிக்கிட்டினா.
ம்
ம்.
அப்போ அந்த அளவுக்கு இப்போ நம்ம கொடுக்கல கஷ்டம். எங்களோட ப்ரைஸுக்கு நாங்கள் கொடுக்கலன்னா அவங்க கம்ஃபர்டபுளாக தான் பார்ப்பாங்க.
யா,
அப்போ நான் பார்த்தேன் இந்தியாவில் எங்கேயுமே ரைஸ் அண்ட் கறி எடுக்க இல்லாது எல்லாம் ஃப்ரைட் ரைஸும் கொத்து பரோட்டா அதுகள் தான் இருக்கு.
குறைவோ? நார்மலாக இந்த மாதிரி ரைஸும் கறி எடுக்கிறேன்னு சொன்னால் நாங்கள் பெரிய ஹோட்டல் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு தான் போகணும். அங்கே புஃபேயில் வச்சுருப்பாங்க.
ஆ அப்படிதான் இருக்கும்.
அடுத்த டேஸ்ட் இல்லை வேணும்.
ஓ
டேஸ்ட் வேணும். இந்த எனக்கு சிக்கன் கறி கொஞ்சம் கொஞ்சம் குழம்பு ஊற்றுவீங்களா? சிக்கன்
குழம்பு தரலாம்.
குழம்பு ஒரு சிக்கன் ஒரு கறியாக தாங்க
வேணாம் குழம்பு. ம்
நான்
எனக்கு.
அப்படிதாங்க.
பிளேட்டுக்கு தரவா என்ன செய்ய?
இதில் போட்டுத்தாங்க. இவருக்கு குழம்பு போடுங்க, நாங்கள் சிக்கன் போட்டோம்.
ஆ
வீட்டு சாப்பாடு மாதிரி கிடக்கு, வேறு லெவலில் இருக்குது இந்த இடம்.
லொக்கேஷன் ஆட் பண்ணி விட்றேன் கண்டிப்பாக.
கட் பண்ணி விடுங்க. சாப்ப அதான் சரியான முயற்சியான ஒரு ஆளாக இருக்கிறார்.
ம்
தனியாக பயங்கரமாக முயற்சியாக செய்து நடத்துகிற ஒரு ஆளாக இருக்கிறார். நல்லா டேஸ்ட்டாக இருக்குது சாப்பாடு, உண்மையாக நல்லா இருக்குது.
இந்த கொஞ்சம் கேள்விகள் கேட்கணுமா? டக்குட்டு வரேன் நான். என்ன உங்களோட லொக்கேஷனை சொல்லுவீங்களா எங்கே இருக்குன்னு சொல்லி?
ம்
சரி.
இது வந்து திருகோணமலையில நிலாவளி ஏழாங்கட்டை என்ற இடத்துல இருக்கு. அப்படின்னு சொன்னா நிலாவளி பீச்சுக்கு போற ரோட்ல கிட்டத்தட்ட மூணு கிலோமீட்டருக்கு முன்னாலே இருக்கு.
ம் ம்
பீச்சுக்கு போறதுக்கு மூணு கிலோமீட்டர் முன்னாலே மெயின் ரோடு ஓரத்துல இருக்கு. அது வந்து ஈகிள் ரிசார்ட் வந்து ஒரு ரூம்ஸ் இருக்கு.
ஆ
அதுக்கு முன்னால ரோட்ல இப்படி ஒரு சின்ன ஹோட்டலுக்கு கீழே வச்சிருக்கு.
ம்
இது எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி மட்டும் இருக்கும்?
கிட்டத்தட்ட பதினொன்றரையில இருந்து நாலு மணி வரையும் இருக்கு.
பதினொன்றிலிருந்து நாலு மணி மட்டும் இருக்கும். இப்போ ரைஸ் அண்ட் கறி மட்டும்தான் இப்போதைக்கு கொடுத்து கொண்டு
ரைஸ் அண்ட் கறி மட்டும் தான் இப்போதைக்கு கொடுக்குறேன்.
கொடுத்து கொண்டு இருக்கிறீங்க. இப்போ மீன் மீன் வாங்குறேன்டா என்ன மாதிரி மீன் மீன்
மீன்கள் எல்லாம் உடன் மீன் தான். நாங்கள் ஃப்ரெஷ் மீன் எல்லாம் பாய்க்கிறதெல்லாம் கோழியும் உடன் கோழி தான் போய் வேண்டிட்டு வரோம்.
ஆ வாங்கி
காலையில தான் எல்லாமே வேண்டிட்டு வர்றது. கூடுதலாக ஊர் மரக்கறிகள் தோட்டங்களில் போய் ஆஞ்சிட்டு வந்து தான் சமைக்கிறது.
ம் தோட்டங்களில் வாங்கி கொண்டு வந்தது உண்மையாக நல்ல ஒரு விஷயம்.
ஆ
மற்றது இப்போ மீன் கறிக்கும் சிக்கன் மீன் கறி இப்போ நாங்கள் எடுத்து ஒரு ரைஸ் அண்ட் கறி எடுக்கிறோம், சிக்கன் கறி எடுத்து ரைஸ் அண்ட் கறி எடுக்கிறோம், அது ரெண்டுக்கும் என்ன விலை வித்தியாசம்?
ஐம்பது ரூபா வித்தியாசம்.
ஐம்பது ரூபா. மீன் கறி குறைவுன்ற நினைக்கிறேன்.
மீன் கறியா வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா. ஏன்னு சொன்னால் அது இப்போ கோழியை விட கொஞ்சம் மில மலிவு.
மேலே
ஆனால் இப்போ கொஞ்சம் விலையா இருக்குது. ஆனாலும் எனக்கு இப்போ நான் என்னட்ட கூடுதலாக அந்த கூலியான அன்றாட கூலிக்கு போகிறவங்க தான் வந்து சாப்பாடு எடுக்கிறாங்க.
ஆ அவங்க
அப்போ அவங்கள தான் நான் கூடுதலாக மெயின் பண்ணி இந்த இடத்துல சாப்பாடு வச்சுருக்கேன். அவங்க வந்து ஃப்ரைட் ரைஸோ கொத்தோ வாங்கி சாப்பிட மாட்டாங்க.
எனக்கு எனக்கு உண்மையாக சொல்ல போனா இப்போ முந்தி எல்லாம் இந்த ஃப்ரைட் ரைஸ் கொத்தெல்லாம் சாப்பிட்றேன், இப்போ சாப்பிட்றேன் நான். ஆனால் எனக்கு ரைஸ் அண்ட் கறி அந்த இடத்துல இருந்துச்சுன்னா அந்த ரைஸ் அண்ட் கறி தான் சாப்பிட்டு போவேன். எனக்கு ரைஸ் அண்ட் கறி தான் உண்மையாக பிடிக்கும் எனக்கு.
ஆ
ரைஸ் அண்ட் கறி அது டேஸ்ட்டாக இருக்கும். நாலஞ்சு கறிகள்.
ஓ
இப்போ ஃப்ரைட் ரைஸ்ன்னு சொன்னால் ஒரு அப்படியே உண்டா இருக்கும். இதுண்டா நாலஞ்சு கிட்டத்தட்ட இஞ்சி பாருங்க எத்தனை கறி இருக்குது, நாலுக்கு மேலே ஒரு கிட்டத்தட்ட அஞ்சு கறியோட மற்றும் அந்த மாதிரி ஒரு ஒவ்வொன்று.
ஓ ஓ நாலு மரக்கறியும் கோழியும் மீனும் இருக்கு.
இப்போ நான் இந்த கறி எடுத்து இதோட சோறோட டேஸ்ட் பார்த்தா இது ஒரு சுவையில் இருக்கும், இதை தனியாக எடுத்து இதோட பார்த்தா வேறு வேறு டேஸ்ட்டில் இருக்கும் என்ன.
ஆமாம்,
இப்போ அது ஒரு உண்மையாக நல்ல விஷயம். மற்றது என்ன ஒன்று கேட்கணும் என்னென்னு சொன்னால், திருவண்ணாமலைக்குள்ளே ஏதாவது ஃபங்க்ஷன் வந்து உங்களோட சமைச்சு ஒரு நூறு பேருக்கு சமைச்சு தாங்க கொண்டு கேட்டால் சமைச்சு கொடுப்பீங்களா நீங்கள்?
கண்டிப்பாக கொடுப்பேன்.
என்னென்ன சமையல் செய்வீங்க நீங்கள்?
நான் வந்துட்டு நாங்கள் ஃப்ரைட் ரைஸ் செய்வோம், பிரியாணி செய்வோம், ரைஸ் அண்ட் கறியும் கூடுதலாக செய்வோம்.
ஆ
என்னட்ட
இப்போ உங்களோட ரைஸ் அண்ட் கறியில தெரிஞ்சு டபுளாக டேஸ்ட்டாக இருக்கும். நான் உண்மையாக கண்டிப்பாக சொல்கிறேன், அடிச்சு சொல்கிறேன், நீங்கள் வந்து சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கும் தெரியும் பிடிக்கும்.
பிடிக்குமன்றதெல்லாம் சொல்லலாம்.
எங்கள்கிட்ட வந்து கூடுதலாக இந்த ஆண்டு திதிகளுக்கு சாப்பாடு ஆக்களுக்கு கொடுக்கறதுக்கு, பிறந்த நாள் வீடுகளுக்கு அப்படி ஒரு ஐம்பது சாப்பாடு நூறு சாப்பாடுக்குள்ள வந்திருக்கு.
ம்
மற்றது சில இடங்கள்ல வந்து ச அவங்கள சாமானம் வாங்கி வச்சு எங்களை சமைக்கவும் கூப்பிடுவாங்க.
ம்
அப்படியும் போய் செய்து கொடுத்துட்டு வரோம். அது வந்து இப்போதைக்கு நாங்கள் கூடுதலாக எங்களை சொந்தத்துக்குள்ள மட்டும்தான் செய்கிறேன். இன்னும் அப்படி வெளியில இருந்து எல்லாம் வர இல்லை.
உங்களோட ஃபோன் நம்பர்.
இப்போ நீங்கள் இப்போ ஃபோன் நம்பர் உங்களை இது கொடுத்து விட்டீங்கன்னு சொன்னால் இதை பார்த்துட்டு திருகோணமலையில் இருக்கிற ஆட்கள் உங்கள்கிட்ட தொடர்பு கொள்வீங்க, இப்படி சமைச்சு தாங்கன்னு சொல்லி.
ஆமா.
அந்த மாதிரி உங்கள்ட்ட ஏதாவது தொடர்பு பண்ணி ஏதாவது கான்டாக்ட் நம்பர் ஏதாவது இருக்கா?
ஓ சைபர் எழுபத்தி ஆறு எண்ணூற்றி எண்பத்தெட்டு ஐம்பத்தி ஒன்பது ஐம்பத்தி ரெண்டு.
சைபர் எழுபத்தி ஆறு எண்ணூற்றி எண்பத்தி எட்டு. ம். அது என்ன சீன் நடந்தது? அந்த பணமின்றி பசி என்று வரும் ஏழைக்கு என்னிடம் உணவு உண்டு, அது என்ன சீன் என்று கொடி?
ஓ என்னன்னு சொன்னா அஹ், ஒரு இளம் பொடியன், இப்போ உங்களோட வயசு வருமான்னு நினைக்கிறேன். இப்ப நான் வந்து இதுல தனியா தானே இருக்கிறேன். நான் இடத்துல ரோட்டோரம்.
ம்
அப்ப ஒரு பதினொன்றரை பன்னெண்டு மணி இருக்கும். ஒரு உங்களோட வயசு இருக்கிற ஒரு படியன் வந்து இந்த போக்கடியில கன நேரமா ஒரு புஷ் சைக்கிளையும் வச்சுக்கொண்டு நின் இருக்கிறார். என்ன பாக்குறார், பிறகு பொக்கெட்டுக்கு பர்ஸ் தடவுறாரா என்னன்னு தெரியா. ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷத்துக்கு மேல அவர் கொஞ்சம் மினக்கறார் இந்த இடத்துல. அப்ப எனக்கு ஒரு சின்ன பயம் வந்துட்டுது, ஏன் இவர் இருக்கிறாருண்டு.
ஆ
ம்.
அப்ப நான் என்ன செஞ்சேன்னா கூப்பிட்டேன். நான் அவரை கொஞ்சம் ரஃபா தான் கூப்பிட்டு என்ன பிரச்சனைன்னு கேட்டேன். கேட்க, ஆஹ் அக்கா என்னட்ட காசு இல்லை, இப்படி நூற்றி எழுபது ரூபா தான் இருக்கு, அஹ் நான் இப்படி வேலைக்கு வந்தேன். நான் அவர் வந்து வீடு வீடா போய் மெக்கானிக் வேலை செய்யறதா, ஃபேனுகள் திருத்துற அது இது செய்யறதாம்.
மெக்கானிக் வேலை.
புல்மோடையில இருந்து வாரேறான்.
புல்மோட் அம்மா இவ்வளோ தூரம்.
அப்ப ஓ அப்ப தான் திரும்பி போகணுமாம் புல்மோடைக்கு. அப்ப திரும்பி போறதுக்கு தன்னிட்ட சரியான பசி, சைக்கிள் உலகி போனா தான் மயங்கிடுவான்.
ம்
அஹ் எனக்கு சோறும் இந்த நூற்றி எழுபது ரூபா இருக்கு, ஒரு சோறும் சொட்டு பருப்பு கறியுமோ ஒரு குழம்போ விடுத்தாங்கக்கா, எனக்கு சரியான பசி என்றே.
ம்.
அப்ப எனக்கு கேட்டோடனே ஒரு மாதிரி போயிட்டுது.
அப்படி அப்படித்தானே புல்மோட்.
ஒரு இளம் பொடியன் வந்து இப்படி வெக்கம் விட்டு கேட்கல. பசின்றது வந்து அஹ் ஒருத்தன் வந்து காணுமென்று சொல்ற ஒரே ஒரு விஷயம் பசி மட்டும்தான். சாப்பாடை கொடுத்தா எதுவுமே காண காணுமென்று சொல்ல மாட்டான், சாப்பாடை மட்டும்தான் காணுமென்று சொல்லுவான்.
ம். அதுதான்.
அப்ப எனக்கு என்ன செய்யறேன்டே தெரியாது, சட்டியா கவலையா போயிட்டுது. நான் கூப்பிட்டு இறுதி நல்ல வடிவா சாப்பாடு வச்சு கொடுத்தேன். நான் அவன் அந்த நூற்றி எழுபது ரூபாயை நான் வாங்க தே வேணாம்னு சொல்லியும் மேசையிலே வச்சுட்டே போயிட்டான்.
ம்.
நான் இன்னொரு முறை வந்தா கண்டிப்பா உங்களுக்கு மிச்ச காசை தருவானக்காண்டு.
வச்சு
அப்ப அதுக்கு பிறகு எனக்கு ஒரு அது தாக்கம், என்னடா இது அஹ் ஒரு பசி வந்து எவ்வளவு ஒரு மனிதனை எவ்வளவு இறங்கி போச்சே இதுண்டு.
தாக்கம். இப்போ உண்மையாக சொல்ல போனால் அது இப்போ இதுல இருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோமீட்டரே இந்த தண்ணியை குடிக்காம ஓட முடியாது சைக்கிள்.
ஓட முடியாது வெயில்.
ஏன்னா அவ்வளோத்துக்கு வெயில்.
அப்ப நான் என்ன செஞ்சேனான்டா, அடுத்த நாத்து உடனே ஒரு என் கையில இந்த போர்டு தான் கிடைச்சது.
ஆ.
அவன் இந்த போர்ட்டால நான் சும்மா எழுதி போட்டேன். மற்றது நான் சிங்களத்திலையும் எழுதி போட்டிருக்கேன், தமிழ்ல மட்டும் எழுதல, சிங்களத்திலையும் எழுதி போட்டிருக்கேன்.
சிங்களத்துல. ம்.
என்னன்னா எனக்கு வந்து பசிக்கு வந்து பேதமோ மொழியோ இல்லை.
இல்ல.
பசி ஏண்டா அப்ப நீங்களும் வந்தாலும் தெரியும். ஏன்னா இப்ப என்னட்டா நான் கொடுப்பேனா கொடுக்க மாட்டேனான்னு உங்களுக்கு தெரியாது, உங்கள்ட்ட பசியா காசு இருக்கான்னு எனக்கு தெரியாது.
ம்.
அப்ப நீங்க கேட்கணும்டா, வாய் விட்டு கேட்கணும்டா, கேட்கறதுக்கு ஒரு தைரியம் வரணும்டா, இந்த இடத்துல அப்- அப்படியான ஒரு சூழ்நிலை இருக்கணும்.
ம்.
ஒரு சுடவிட இப்ப ரோடால யாரும் ச- வயசானவங்களோ இல்ல மனநிலை சரியில்லாதவங்களோ போனா நான் கூப்பிட்டு சாப்பாடு பார்சல் வந்து கொடுப்பேன்.
இப்போ மற்றது ஆ.
நான் இந்த ஒரு சாப்பாடு பார்சலால என் குறைய மாட்டேன்.
ம்.
என்ன போய் சொல்லி ஏமாத்தினா அதை இறைவன் பார்த்துக்கொள்வேன்.
நல்லா உங்களோட கதையிலே தெரியுது உங்கள்கிட்ட பொய் இல்லைன்னு நிறைய அனுபவம் பட்டிருக்கிறீங்க மாதிரி தான் கிடக்கு.
நல்லா படிச்சிருக்கிறீங்க, என்ன படிச்சிருக்கிறீங்க?
ஓ
அனுபவத்தால் மட்டும்தான் இவ்வளோ பேச முடியும், மற்றபடி பேச இல்லை.
ஆமா.
அது இவ்வளோத்துக்கு ஓ படித்தாலும் விட அனுபவத்தாலாம் பேச முடியும்.
அனுபவத்தால் என்ன அனுபவம் தான் முக்கியம்.
ம்.
அப்ப அதுக்கு பிறகு இந்த போர்டு எழுதி போட்டிருக்கேன். அப்படியே இருந்துட்டு ஒன்று ரெண்டு பேர் வருவாங்க.
ம்.
கூடுதலா இந்த நானே பார்த்துட்டு கொடுக்குறேன். சில நேரம் இந்த பிச்சைக்காரர் அப்படி யாரும் போனாங்களா அவங்களுக்கு நான் கொடுப்பேன்.
ம் நல்ல விஷயம் அக்கா உண்மையாவே. உங்களை சந்திச்சது எங்களுக்கு உண்மையாக சந்தோஷமா இருக்குது. நாங்கள் எதிர்பார்க்கல, நாங்கள் சும்மா ரைசன் கறி விற்கிற அம்மான்னு தான் உங்களை யோசிச்சோடு இருந்தது.
நன்றி.
இந்தியால இது முக்கியமான ஒரு விஷயம் என்ன,
எனக்கு என்னென்னா அந்த அந்த விஷயம்தான் கண்ணில் இதாக இருக்குது. இப்போ நான் என்னென்னா எனக்கும் எந்த சார்பாக நீங்கள் வருவினம் இல்லை இங்கே இல்லை, உங்களுக்கு இல்லை இது இதில் வருவினம் இல்லை.
ஐயோ ஐயோ இல்ல இல்ல இல்ல
அப்படி சசிக்கு சாப்பாடு கேட்டு அவைகளுக்கு கொடுங்க. இல்லை உங்களை வேண்டாம், உங்களுக்கு இல்லை இது.
ஐயோ எனக்கு அப்படி வாங்க விருப்பம் இல்லை.
இதில் எத்தனை பேருக்கு சாப்பாடு கொடுக்கலாம்?
ஒரு பத்து பேருக்கு கொடுக்கலாம்.
கொடுங்க. Thank you.
இது சாப்பாடு காசு எவ்வளவு?
இல்லைங்களே நூறாயிரம்.
சாப்பாடு காசு எவ்வளவு?
இல்லை என்னோட கதை தான் எனக்கு. நீங்கள் அப்படி கொடுக்குறது நான் நான் கொடுக்கல, அது இப்போ நீங்கள் உங்களுக்கு தான் தெரியும். இதில் அதை அதுக்காக வேண்டி கொடுங்க. இப்போ என் சார்பாக நீங்கள் கொடுங்க.
ம் thank you. நன்றி.
நீங்கள் நான் நீங்கள் கொடுப்பீங்களன்றது நான் தெரியும். அது உங்களுக்கு இல்லை, இது நீங்கள் உழைக்கிறீங்க, அது வேறு. இது வர்ற ஆட்களுக்கு அது ஒரு இதுதானே. என்ன
ஓ என்கிட்ட வந்து தருவாங்க இப்படி அவங்க சொல்லுவாங்க, உங்களுக்கு எங் எங்களை ரெண்டு பேரையும் சொல்லி இந்த சாப்பாட்டை கொடுங்கோ யாரும் வந்தான்னு கொடுக்குறவங்க.
ஆ அப்படியா?
ஆனா எனக்கு இது ஒரு மாதிரியா இருக்கிறது.
இல்லை, இது நான் வீடியோவில் ஏன் காட்டுறோம்னா இப்படி நீங்கள் மற்ற ஆக்களுமே செய்யணும்ன்றதுக்காக வேண்டி தான் அதை நான் வீடியோ காட்டுறோம். அதான் நான் சொன்னேன், இப்போ உங்களுக்கு நான் தரையில்லை, இது நான் போகிற ஆக்களுக்காக இருக்காது கொடுங்கன்றது தான்.
ஆ நன்றி.
எவ்வளோ அக்கா இப்போ சாப்பிட்டது நாங்கள்?
இல்லை எனக்கு அது
உங்களோட வந்து ஆயிரத்தி நூத்தி எண்பது ரூபா.
ஆயிரத்தி நூற்றி எண்பது ரூபா.
மற்றது எங்களுக்கு கொடுக்க மனம் இருக்கு.
அந்த விஷயம் இருக்கா எல்லாருக்கும்.
ம்
சரி,
சந்தோஷமாக்கா உங்களை சந்திச்சது.
நன்றி.
வா வா வந்து சாப்பிட சொல்லு. இந்த இடத்துல இருக்கிற எல்லாருமே வந்து
எல்லாருமே வந்து சாப்பிடுங்க கண்டிப்பா. இந்த நிலாவளி பீச்சுக்கு போவீங்க, ஞாயிறு ஞாயிறு போவீங்க, சனி சனி போவீங்க, ஒவ்வொரு நாளும் போவீங்க. இப்போ யாழ்ப்பாணத்துல இங்கே முல்லைத்தீவு பாதையை தேர்ந்தெடுத்தீங்கன்னு சொன்னா கூட இந்தியாவில் திருவண்ணாமலை வரைக்கும் இந்த பாதை தானே என்ன, இதில் வந்து நீங்கள் காலம் வலிக்கிட்டீங்கன்னு சொன்னால் இந்த டைமுக்கு இங்கே வந்துடுவீங்கன்னு நினைக்கிறேன், பதினொன்றரைக்கெல்லாம். அப்போ இங்கே வந்து சாப்பிட்டுட்டு போங்க.
இன்னும் ஒரு கொஞ்ச நாள் இதில் இன்னும் ஒரு கணக்கு இது போட்டு கடை இருக்கும்.
கண்டிப்பா.
இதில் அந்த இந்த குடை மாதிரி வச்சு அப்படி செய்வாங்கன்னு என்ற ஆசை.
ஆமா,
ஏன் நீங்கள் இதில் ஒரு சின்ன போட் ஒன்று போடல?
இதை போட்டு நேரத்துக்கு இருந்தது,
ஆ க
காத்துக்கு பிறகுதா
அது யாரோ எடுத்துட்டு போயிட்டாங்க.
ஓ உள்ளே வைக்கணுமே என்ன இடத்து.
ஆட்டோக்கார
ஆனால் சாப்பாடு டேஸ்ட்டாக இருக்க இப்போ வருவாங்க. இப்போ நான் திருப்பி இந்த இடத்துல வந்து அதில்
நான் கூடுதலா இந்த இது வந்து எல்லாருக்கும் ஒரு லோகோ மாதிரி டக்குன்னு தெரியும் இந்த இடத்துல சாப்பாடு இருக்குன்றதுக்காண்டி தான் இந்த
ஆ இது
அது அதை பார்த்தோன்னே விளங்குதோ
டேபிள்.
நீங்கள் பயங்கர டேலண்ட், பயங்கர டேலண்ட். நல்ல சாப்பாடு பிடிச்சி. இப்போ நான் திருப்பி இதில் வந்தால் கடை இப்போ சொன்னோம், நான் கடையில் சாப்பிடுவோம்னு சொன்னால் நான் இதில் நிப்பாட்டினதுக்கு பெரிய யோசனை இருந்தது. எனக்கு இன்னும் அந்த வாயில் டேஸ்ட் இருக்குது.
சிக்கன் கறி நல்லா இருந்தது. அப்படி இதை காட்டி திருப்பி திருப்பி இங்கே கொண்டு வந்து காட்டுது. பணமின்றி பசி என்று வெறும் ஏழைக்கு என்னிடம் உணவு உண்டு. அதே சிங்களத்தில் இருக்க வாய்ச்சி விடுங்க, என்ன வாசிக்க தெரியா?
සල්ලි නැතුව බඩගින්නේ එන දුප්පතුන්ට මගේ ළඟ කෑම තියෙනවා.
இது சொல்லுங்க.
සල්ලි නැතිව බඩගින්නේ එන දුප්පතුන්ට මගේ ළඟ කෑම තියෙනවා.
உங்களோட முயற்சிக்கு என் வாழ்த்துக்கள்.
இப்போ சிங்கள லாங்குவேஜும் வாசிப்பீங்க,
நீங்கள் வளருவீங்க.
ஓ வாசிப்பேன், எழுதுவேன், எல்லாம் செய்வேன்.
இங்கிலீஷும் கேட்பீங்க.
இங்கிலீஷும் கதைப்பேன்.
மூன்று மொழியும் தெரியும்.
இங்கிலீஷ் நல்ல விஷயம் பேர் உங்களை வாயில் நான் பார்த்துருக்குறேன். நல்ல திறமை.
வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள், அதாவது என்ன இன்ஸ்டாகிராம் இருக்குது பவிஷ்ணன் சொல்லி, இந்த இன்ஸ்டாகிராமுக்கு டேக் பண்ணி விடுங்க. டேக் பண்ணி விட்டீங்கன்னு சொன்னால் இந்த கடைக்கு நீங்கள் வந்து எனக்கும் சந்தோஷமா இருக்கும். என்ன வந்து நீங்கள் சாப்பிட்டுருக்கீங்கன்ற சந்தோஷமா இருக்கும்.
ம்
டேக் பண்ணி விடுங்க பவிஷ்டன். ஓகே நண்பர்களே, மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கும் வரை உங்களிடம் இந்த விடைபெறுகிறேன். உங்கள் பவிஷ்டன், அங்கள் அண்ணா நிற்கிறேன்.
பாய் பாய்.
உனக்கு நல்ல.